Maars media நேயர்களுக்கும் அன்பர்களுக்கும் இந்த நாள் இனிய நாளாக அமைய எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்திக்கின்றோம்.
இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
அன்பான மகர ராசி நேயர்களே, உங்கள் ராசிக்கு விரயஸ்தானமான பனிரெண்டாம் வீட்டில் நான்கு கிரகங்கள் இணைவது செலவுகளையும் அலைச்சல்களையும் அதிகரிக்கும். ராசி அதிபதி சனி வலுவாக இருப்பதால் இந்த பாதிப்புகள் பெரிய அளவில் இருக்காது. வெளிநாடு மற்றும் தூர பயணங்களால் அனுகூலம் உண்டாகும். பொதுப்பலன் பாத்தீங்கன்னா இந்த மாதம் செலவுகளை சந்திக்கும் மாதமாக இருக்கும். அனாவசிய செலவுகளை குறைத்துக் கொள்வது அவசியம். தூக்கமின்மை, மனச்சோர்வு ஏற்பட வாய்ப்பு உள்ளது. யோக பயணங்களால் நன்மை உண்டாகும். உத்தியோகம் மற்றும் தொழில் பாத்தீங்கன்னா உத்தியோகத்தில் வேலைப்பழு அதிகமாக இருக்கும். சக ஊழியர்களிடம் எச்சரிக்கையாக இருக்கவும். வெளிநாட்டு நிறுவனங்களுடன் ஒப்பந்தம் செய்ய இது சாதகமான மாதம். பொருளாதாரம் மற்றும் நிதி பாத்தீங்கன்னா விரயச் செலவுகள் அதிகமாக இருக்கும். மருத்துவ செலவுகள் அல்லது சுப செலவுகள் ஏற்படலாம். கடன் வாங்குவதை தவிர்க்கவும். பணப்பரிமாற்றங்களில் கவனம் தேவை. குடும்பம் மற்றும் உறவுகள் பாத்தீங்கன்னா குடும்பத்துடன் புனித யாத்திரை செல்ல நேரிடலாம். கணவன் மனைவி இடையே அந்யோன்யம் நீடிக்கும். தந்தையின் ஆரோக்கியத்தில் கூடுதல் கவனம் தேவை. ஆரோக்கியம் பாத்தீங்கன்னா தூக்கமின்மை, மனச்சோர்வு வரலாம் என்பதால் தியானம் செய்வது நல்லது. ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. கல்வி மற்றும் திருமணம் பாத்தீங்கன்னா உயர்கல்விக்காக வெளிநாடு செல்லும் மாணவர்களின் முயற்சி வெற்றி பெறும். திருமண பேச்சுவார்த்தைகள் சற்று தாமதமாகும். பரிகாரம் பாத்தீங்கன்னா ஒவ்வொரு சனிக்கிழமையும் அனுமன் கோயிலுக்குச் சென்று வெற்றிலை மாலை சாத்தி வழிபட விரயச் செலவுகள் குறையும், மனதில் தைரியம் பிறக்கும்.
இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.